வேகமாக செயல்படும் விருச்சிக ராசி நேயர்களே, சனிப்பெயர்ச்சியால் ஒரு பெரிய மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் வந்து ஏற்படும். அதி உன்னதமான பலன்கள் வந்து ஏற்பட உள்ளது. இதன் இதனால் வரை இரண்டாம் இடத்தில் இருந்த சனியால் உங்களுக்கு வந்து மனக்கஷ்டம், துரோகம், தோல்வி, பணக்கஷ்டம், அவமானம், உதாசீனம், அசிங்கம், ஆரோக்கிய சீர்கேடு என சொல்லி மாளாது. உயிர் மட்டும்தான் இருக்குன்னு சொல்ற மாதிரி சனி பகவான் காட்டு காட்டுன்னு காட்டிட்டாரு. அதனால் வருகின்ற சனி பெயர்ச்சி வாக்கிய பஞ்சாங்கப்படி டிசம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை நான்கு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடத்திற்கு ஏற்படுகின்றது. சனி பகவான் தனுசு ராசியில் இருந்து மகர ராசிக்கு பயிற்சியாகிறார். உங்களுடைய ஜென்ம ராசிக்கு இரண்டாம் இடத்தில் இருந்து மூன்றாம் ராசியாகிய மகர ராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்க உள்ளார். இதனால் உங்களுக்கு ராஜயோகம் வந்து ஏற்பட போகிறது.
இனி உங்களுக்கு சந்தோஷம் வந்து ஏற்படும். சனி பகவான் இரண்டாம் இடத்தில் இருந்து விலகியதால் இதுவரை குடும்பத்தில் இருந்த சண்டை சச்சரவுகள், வாக்குவாதம், காரசாரமான பேச்சு எல்லாம் விலகி குடும்பத்திலே ஒற்றுமையும் மன அமைதியும் சந்தோஷமும் ஏற்படும். இதுவரை ஏழரை சனியால் உங்களுக்கு இருந்த கஷ்டங்கள், துன்பங்கள், சோதனைகள் எல்லாம் அடியோடு வந்து விலகிவிடும். இனி வரும் காலம் மகிழ்ச்சியான காலமே. சனி பெயர்ச்சியால் உன்னதமான பலன்கள். உங்களுடைய ஜென்ம ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவான் தன்னுடைய சொந்த வீடான மகர ராசியில் சஞ்சரிக்கிறார். அடுத்து வரக்கூடிய இரண்டரை வருட காலத்திற்கு தன்னுடைய சொந்த வீட்டில் இருந்து உன்னதமான பலன்களை தரப்போகிறார். முப்பது வருடங்களுக்கு ஒரு முறை மட்டுமே சனி பகவான் மகர ராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பார். அப்படிப்பட்ட அதி உன்னதமான ஒரு நிகழ்வு இப்போது வந்து ஏற்பட்டுள்ளது. மூன்றாம் இடமாகிய மகர ராசியில் சஞ்சரிக்கும் சனி பகவானால் இனி ராஜயோக பலன்கள் உங்களுக்கு வந்து ஏற்படும். உங்களுடைய புதிய முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறும். எடுத்த காரியம் நிறைவேறும். மனதிலே தைரியம், தன்னம்பிக்கை வந்து அதிகமாக இருக்கும். பணத்தட்டுப்பாடு விலகும். வாழ்க்கையிலே இருந்த வறுமை நிலை வந்து விலகும். பணம் காசு கையிலே தாராளமாய் நடமாடும். பாதச்சனி நடக்கும் போது பணத்தட்டுப்பாடு உங்களை படாத பாடுபடுத்தியது. உங்களுடைய தேவைக்கு பணம் வராது, வந்தாலும் பற்றாக்குறையாகவே இருந்தது. குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்வதில் சிக்கல், டென்ஷன் வந்து இருந்தது. இனி இந்த மாதிரி இக்கட்டான நிலை ஏற்படாது. தாராளமாகவே பணப்புழக்கம் ஏற்படும். குடும்ப பட்ஜெட்டில் துண்டு விழாது. கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் இருந்த உங்களுக்கு நாணயத்துடன் செயல்பட முடியும். கோபம், குதர்க்கமாக பேசுவதை விட்டுவிட்டு நிதானமாக, பக்குவமாக உங்கள் காரியத்தை சாதிக்க முடியும். புதிய சொத்து வாங்க இப்போது நேரம் காலம் கனிந்து வந்திருக்கின்றது. சொத்துக்கள் மூலம் வரவேண்டிய பணம் ஆதாயம் உங்கள் கைக்கு வந்து சேரும். உங்கள் உறவினர் நண்பர்களிடையே இதுவரை இருந்து வந்த மனஸ்தாபம் நீங்கி நல்லுறவு ஏற்படும். திருமணம், புதிய வீடு கிரகப்பிரவேசம், சஷ்டிப்த பூர்த்தி, சீமந்தம் போன்ற இனிய சுப நிகழ்ச்சிகள் குடும்பத்திலே வந்து நடக்கும். உங்களுடைய வறுமை நிலை வந்து நீங்கும். வாழ்க்கையிலே சுக சௌகரியங்கள் விருத்தியாகும். ஆயுள் விருத்தியாகும். உங்கள் எதிரிகளை வீழ்த்தி வெற்றி பெற முடியும். புதிய நவீன ரக ஆடைகள், ஆபரண சேர்க்கை வந்து ஏற்படும்.
மனைவி மற்றும் குழந்தைகள் வகையில் நன்மையும் சுகமும் வந்து ஏற்படும். தொழில் காரகனான சனி பகவான் மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கும் போது தொழில் மற்றும் உத்தியோகத்தில் அற்புதமான முன்னேற்றங்கள் வந்து ஏற்படும். வருமானம் அதிகரிக்கும். வாழ்க்கையிலே சௌபாகியங்கள் வந்து ஏற்படும். சகோதர வகையில் ஆதரவு வந்து கிடைக்கும். வெளியூர் பயணங்கள் மூலம் நன்மைகள் வந்து ஏற்படும். சனி பகவானின் பார்வை பலன்கள். சனி பகவான் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சஞ்சரித்த போது அவரது பார்வை நான்கு, எட்டு, பதினொன்றாம் இடங்களுக்கு ஏற்பட்டிருந்தது. உங்களுடைய தாயாரின் உடல்நலம் பாதித்து மருத்துவ செலவுகள் அதிகமாக இருந்தது. வாழ்வில் முன்னேற தடைகள் இருந்தது. எட்டாம் இடத்தை சனி பகவான் பார்த்தபோது விபத்துக்கள், அவமானங்கள், கஷ்ட நஷ்டங்கள் அதிகமாகவே இருந்தது. பதினொன்றாம் இடத்தை சனி பகவான் பார்த்தபோது செய்யும் தொழிலில் லாபங்கள் வரைந்து குறைந்து போயிருந்தது. இரண்டாம் இடத்தில் இருந்து சனி பகவான் விலகியதால் சனி பார்வையால் ஏற்பட்ட பாதிப்புகள் இனி வந்து இருக்காது. அனைத்தும் நன்மையாகவே வந்து மாறும். இதுவரை இருந்து வந்த அசௌகரியங்கள் எல்லாமே விலகிவிடும். நீதிமன்ற வழக்குகளில் இருந்து வெற்றி கிடைக்கும். செய்யக்கூடிய தொழில் வியாபாரத்தில் அபிவிருத்தி வந்து உண்டாகும். பங்கு சந்தையில் அமோகமான ஒரு லாபங்கள் வந்து ஏற்படும். குடும்பத்தில் ஒற்றுமை வந்து ஏற்படும். புதிய ஆடம்பர பொருட்களின் சேர்க்கை வந்து ஏற்படும். சனி பகவான் மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கும் போது அவரது பார்வை ஐந்து, ஒன்பது மற்றும் பன்னிரெண்டாம் இடங்களுக்கு ஏற்படுகின்றது. இதனால் பெற்றோர்களுக்கு மகன் அல்லது மகளால் ஆதரவு வந்து கிடைக்கும். மன நிம்மதி வந்து ஏற்படும். மனக்கவலைகள் எல்லாம் விலகிவிடும். ஒன்பதாம் இடத்திற்கு சனி பகவானின் பார்வைப்படுவதால் தெய்வ பலம் அதிகரிக்கும். பூர்வீக சொத்துக்கள் கைக்கு வந்து கிடைக்கும். வெளிநாடு செல்லும் முயற்சியில் வெற்றி வந்து ஏற்படும். குலதெய்வ பிரார்த்தனை நிறைவேறும். சனி பகவானின் பத்தாவது பார்வை பன்னிரெண்டாம் இடத்தில் விழுவதால் வீண் செலவுகள் இனி இருக்காது. நஷ்டம் இழப்புகள் வந்து ஏற்படாது. இனி விருச்சிக ராசிக்கான சனி பகவானின் நட்சத்திர சார பலன்களை பார்க்கலாம். மகர ராசியில் இரண்டரை வருட காலத்திற்கு சஞ்சாரம் செய்யும் சனி பகவான் தன்னுடைய சஞ்சார காலத்தில் முதல் வருடத்தில் உத்திராடம் நட்சத்திர சாரத்தில் சஞ்சரிக்கிறார். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முழுவதும் உத்திராட நட்சத்திரத்திலேயே சஞ்சரிக்கிறார். உத்திராட நட்சத்திரம் சூரியனுடையது. உங்களுடைய ஜென்ம ராசிக்கு பத்தாம் பாவாதிபதியாகிய சூரியனுடைய நட்சத்திர சாரத்தில் சனி பகவான் சஞ்சரிக்கும் போது தொழில் மற்றும் உத்தியோகம் வியாபாரத்தில் முன்னேற்றங்கள் வந்து ஏற்படும். இதுவரை தொழில் வியாபாரத்தில் இருந்த மந்த நிலை வந்து விலகிவிடும். நசிந்து போன தொழில்கள் மெல்ல மெல்ல புத்துயிர்கள் வந்து பெறும்.
செய்யக்கூடிய தொழிலில் நஷ்டத்தை அடைந்தவர்களுக்கு மீண்டும் புத்துணர்ச்சி பெற்று புதிய தொழில் வந்து துவங்குவார்கள். புதிய தொழில் துவங்குவதற்கான வங்கி கடன்கள் வந்து கிடைக்கும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்கின்றவர்களுக்கு தொழிலிலே இருந்த தடைகள் வந்து விலகிவிடும். செய்யும் தொழிலில் லாபங்கள் வந்து ஏற்படும். புதிய முதலீடுகள் வந்து ஏற்படும். குடிசை தொழில் செய்கின்றவர்கள் பெரிய தொழிலதிபர்களாக மாறுவார்கள். வியாபாரத்திலே லாபங்கள் வந்து அதிகமாக இருக்கும். விற்பனையும் பல மடங்கு வந்து உயரும். உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பு ஆதரவு வந்து கிடைக்கும். பல புதிய சலுகைகளும் கிடைக்கும். அனுகூலமான இடப்பெயர்ச்சி, இலாகா மாற்றங்கள் வந்து ஏற்படும். இதுவரை வேலை இல்லாமல் இருந்தவர்களுக்கு இப்போது புதிய வேலை வந்து கிடைக்கும். சனி பகவானின் மூன்றாம் இடத்து சஞ்சார காலத்தில் திருவோணம் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் போது ஏற்படும் பலன்கள். உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஒன்பதாம் இடமாகிய பாக்யஸ்தானத்தின் நட்சத்திர அதிபதியாகிய சந்திரனுடைய சஞ்சாரத்தில் சனி பகவான் சஞ்சரிக்கும் போது அதி முன்னேற்றமான பலன்கள், சிறந்த அதிர்ஷ்டங்கள் வந்து ஏற்படும். தாயாரின் உடல்நிலையில் நல்ல முன்னேற்றங்கள் வந்து இருக்கும். எதிர்பாராத திடீர் தனயோகம் வந்து ஏற்படும். வெளிநாடு செல்ல முயற்சி செய்கின்றவர்களுக்கு தேவையான பாஸ்போர்ட், விசா வந்து கிடைக்கும். வெளிநாட்டிலே வசிப்பவர்களுக்கு சிட்டிசன்ஷிப் வந்து கிடைக்கும். உத்தியோக ரீதியாக வெளிநாடு செல்ல நினைத்தவர்களுக்கு இப்பொழுது காலம் கனிந்து வந்திருக்கிறது. தெய்வ பலம் அதிகரிக்கும். சனி பகவானின் இந்த ஒன்பதாம் இடத்தின் நட்சத்திர சார சஞ்சாரத்தினால் மறைந்த முன்னோர்களின் ஆசிகள் வந்து கிட்டும். முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய பிதிர் கடன்களை தீர்க்க இப்போது காலம் கனிந்து வந்திருக்கிறது. பிதிர் தோஷத்தினால் ஏற்படும் கடன் தொல்லைகள், திருமண தடை, புத்திர பாக்கிய தடைகள் இப்போது வந்து நிவர்த்தியாகும். குடும்பத்திலே வம்ச விருத்தி வந்து ஏற்படும். மனமகிழ்ச்சி அதிகரிக்கும். தெய்வ குற்றங்கள் எல்லாம் வந்து விலகிவிடும். குலதெய்வ பிரார்த்தனை செய்ய அனுகூலம் வந்து ஏற்படும். பூர்வீக சொத்துக்கள் கைக்கு வந்து கிடைக்கும். தந்தையுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் விலகி நல்ல உறவு நிலை வந்து ஏற்படும். புதிய நிலபலங்கள் வாங்கும் யோகம் வந்து அமையும். சனி பகவானின் மூன்றாம் இடத்து சஞ்சார காலத்தில் அவிட்ட நட்சத்திரத்தில் சனி பகவான் செல்லும் போது ஏற்படும் பலன்கள். உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஆறாம் இடமாகிய ருண ரோக சத்ருஸ்தானத்திற்கு உரிய செவ்வாயின் நட்சத்திரமாகிய அவிட்ட நட்சத்திரத்தில் சனி பகவான் சஞ்சரிக்கும் போது உடல் நலம் நன்றாகவே இருக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி பல மடங்கு வந்து அதிகரிக்கும். நல்ல சத்துள்ள உணவுகளை சாப்பிடும் ஒரு யோகம் வந்து அமையும். நீண்ட கால நோயால் அவதியுறுபவர்களுக்கு நோயின் தாக்கம் இப்போது பெரும்பாலும் குறைந்துவிடும். இரத்த கொதிப்பு, சர்க்கரை நோய், சிறுநீரக மற்றும் இருதய நோய் உடையவர்களுக்கு தகுந்த உணவு மற்றும் மருத்துவ சிகிச்சை மூலம் உடல் பராமரித்து நோயின் தாக்கத்தை குறைத்துக் கொள்ள முடியும். நீண்ட கால கடன் பிரச்சனைகளில் சிக்கி இருந்தவர்களுக்கு இப்போது உங்களுடைய கடன்கள் அனைத்தும் அடைக்க நல்ல வழி வந்து பிறக்கும். நல்ல தீர்வு வந்து கிடைக்கும். பண உதவி வந்து கிடைக்கும். எதிர்பாராத திடீர் தனயோகம் வந்து ஏற்படும். சகோதர வகையில் ஆதரவு வந்து கிடைக்கும். தங்களுடைய நிலங்களை விற்க முயற்சி செய்கின்றவர்களுக்கு இப்போது காலம் கனிந்து வந்திருக்கிறது.
ஒரு நல்ல விலைக்கு உங்களுடைய நிலத்தை வந்து விற்க முடியும். புதிய சொத்துக்கள் சிலருக்கு வாங்கக்கூடிய ஒரு யோகமும் இப்போது வந்து அமையும். எதிர்ப்புகள் தடைகள் விலகி விடும். உங்களுடைய எதிரிகளை பழிக்கு பழி வாங்க இப்போது நல்ல சந்தர்ப்பங்கள் வந்து கிடைக்கும். உங்களுடைய ஜென்ம ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவான் நான்காம் இடமாகிய கும்பராசிக்கு உரியவர் என்பதால் புதிய வீடு, நிலபுலங்கள், வண்டி வாகனம் வாங்கும் யோகம் வந்து அமையும். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தின்படி நல்ல அதிர்ஷ்டமுள்ள தசாபுத்திகள் நடப்பவர்களுக்கு இந்த கோச்சார சனி பகவானின் சஞ்சாரம் மகத்தான அதி உன்னதமான ராஜ யோகத்தை வந்து தரும். சமுதாயத்தில் பிரபலமானவர்களின் சந்திப்பு, நட்பு வந்து கிடைக்கும். சிலருக்கு ஆன்லைன் கேம்பிளிங்கின் மூலம் தனயோகம் வந்து ஏற்படும். எதிர்பாராத தங்க புதையல் யோகம் சிலருக்கு வந்து கிடைக்கும். செய்யும் தொழிலில் அபிவிருத்தி வந்து ஏற்படும். சிலருக்கு சகோதரர்களின் சொத்து கைக்கு வந்து கிடைக்கும். பங்கு சந்தையில் நல்ல லாபங்கள் வந்து ஏற்படும். வாழ்வில் அனைத்து வகையிலும் வெற்றி வந்து உண்டாகும். உத்தியோகஸ்தர்களுக்கு இதுவரை உத்தியோகத்தில் இருந்த நெருக்கடிகள், சிரமங்கள் வந்து இனி இருக்காது. உங்களுடைய உழைப்புக்கு உரிய ஆதாயம் வந்து கிடைக்கும். கூடுதல் வருமானத்திற்கு வழிகள் வந்து ஏற்படும். புதிய சலுகைகள் வந்து கிடைக்கும். அரசு உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல புதிய சலுகைகள் வந்து கிடைக்கும். அரசு உத்தியோகத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு வேலை வந்து கிடைக்கும். சிலருக்கு வேலை மாற்றம் மன மகிழ்ச்சியை வந்து தரும். இதுவரை சரியான உத்தியோகம் இல்லாமல் இருந்தவர்களுக்கு இப்போது உங்களுடைய தகுதி திறமைக்கு ஏற்ப புதிய வேலை வந்து கிடைக்கும். உங்களுடைய திறமை உழைப்புடன் இப்போது அதிர்ஷ்டமும் சேர்ந்து உள்ளதால் பணவரவுக்கு பஞ்சமே இருக்காது. சூப்பர்வைசர், மேனேஜர் போன்ற பதவிகள் இருப்பவர்களுக்கு நல்ல உயர் பதவிகள் வந்து கிடைக்கும். உத்தியோக நிமித்தம் நீண்ட காலமாக தங்களுடைய குடும்பத்தை விட்டு பிரிந்து இருப்பவர்களுக்கு இப்போது மீண்டும் வேலை மாற்றலாகி தங்களுடைய குடும்பத்துடன் இணைவார்கள். சிலருக்கு விஆர்எஸ் வந்து கிடைக்கும். வியாபாரிகளுக்கு பணம் கொடுக்கல் வாங்கல் திருப்திகரமாக இருக்கும். வியாபாரத்தில் புதிய யுக்திகளை கையாள்வீர்கள். புதிய முயற்சிகள் எல்லாமே வந்து பலன் தரும். புதிய ஒப்பந்தங்கள், கான்ட்ராக்ட் போன்றவற்றில் வெற்றி வந்து கிடைக்கும். அயல்நாட்டு தொழில் நிறுவனங்கள் மூலம் லாபங்கள் வந்து ஏற்படும். செய்யக்கூடிய தொழிலில் அபரிமிதமான முன்னேற்றங்கள் வந்து அமையும். சிலர் தங்களுடைய வியாபார ஸ்தலங்களை, தொழில் நிறுவனங்களை விரிவுபடுத்துவார்கள். பங்கு சந்தையில் அமோகமான லாபங்கள் வந்து ஏற்படும். தொழிலாளர்களுக்கு தொழில் காரகனாகிய சனி பகவானின் சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் உழைப்புக்கு மேலேயே வருமானம் வந்து கிடைக்கும். சிலருக்கு சொந்த தொழில் துவங்குவதற்கான ஒரு வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். பண உதவியும் வந்து கிடைக்கும்.
கலைஞர்களுக்கு அதிர்ஷ்டமான காற்று இப்போது உங்கள் பக்கம் வீசுகிறது. யாருக்கோ போக வேண்டிய வாய்ப்புகள் எல்லாமே இப்போது உங்களுக்கு வந்து கிடைக்கும். வருமானம் மிக பிரமாதமாகவே இருக்கும். வாழ்வில் சுக சௌகரியங்கள் அதிகமாகவே ஏற்படும். பெண்களுக்கு வீட்டிற்கு தேவையான பொருட்கள், புதிய fridge, washing machine, T V, grinder போன்ற எலக்ட்ரானிக் சாதனங்கள் வாங்கும் யோகங்கள் வந்து ஏற்படும். ஆடம்பர பொருட்கள், அழகு சாதனங்கள், விலை உயர்ந்த செல்போன், புதிய தங்க நகைகள் வாங்கும் யோகங்கள் வந்து அமையும். குடும்ப நிர்வாகத்தை மிகவும் திறமையாக நடத்தி செல்லும் ஒரு பொன்னான வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து ஏற்படும். குடும்பத்தில் ஒற்றுமை, புத்திரபாகியம், புதிய வீடு, கிரகப்பிரவேசம் போன்ற இனிமையான சுப நிகழ்வுகள் வந்து ஏற்படும். சுய தொழில் புரியும் பெண்களுக்கு வருமானம் அமோகமாகவே இருக்கும். வசதிகள் வந்து பெருகும். வேலை பார்க்கும் பெண்களுக்கு புதிய சலுகைகள், வருமானம் வந்து கிடைக்கும். திறமையுடன் அதிர்ஷ்டமும் சேர்ந்து உள்ளதால் நல்ல பேரும் புகழும் உங்களுக்கு வந்து ஏற்படும். விருச்சிக ராசிக்காரர்களின் காதல் எண்ணங்கள் வந்து நிறைவேறும். காதலில் வெற்றிகள் வந்து உண்டாகும். மாணவ மாணவிகளுக்கு படிப்பிலே நல்ல முன்னேற்றங்கள் வந்து ஏற்படும். மேற்படிப்புக்கு முயற்சி செய்கின்றவர்களுக்கு காரியம் நிறைவேறும். உயர்கல்வியில் சாதனை படைக்கும் ஒரு அமைப்பு வந்து ஏற்படும். அரசியல்வாதிகளுக்கு எதிர்ப்புகள் எல்லாமே காணாமல் போய்விடும். புதிய பொறுப்புகள், பதவிகள் இப்பொழுது உங்களை தேடி வரும். மக்கள் மத்தியில் உங்களுக்கு நல்லதொரு செல்வாக்கு வந்து ஏற்படும். நல்ல பேரும் புகழும் வந்து கிடைக்கும். சிலருக்கு பெரிய பதவிகள் தேடி வரும். சனி பகவானின் சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் இதே காலகட்டத்தில், அதாவது சனி பகவானின் இந்த இரண்டே வருட மகர ராசிகளில் இருக்கும் போது ராஜ கிரகங்களாகிய குருவும் ராகு கேதுவும் ராசி மாறி சஞ்சரிப்பார்கள். உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் வருடத்தில் ஏப்ரல் மாதத்தில் குரு பெயர்ச்சி ஏற்படுகின்றது. குரு பகவான் கும்ப ராசியில் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு நான்காம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். நான்காம் இடத்து குருவால் நல்லதும் கெட்டதும் கலந்த பலன்கள் வந்து ஏற்படும். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடம் ஏப்ரல் மாதத்தில் குரு பெயர்ச்சி ஏற்படுகின்றது. உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் வரும் குரு பகவானால் அதி முன்னேற்றமான அற்புதமான பலன்கள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். கோச்சார சனி மற்றும் குருவுடன் ராகு கேது பெயர்ச்சியும் இதே இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடத்தில் ஏற்படுகின்றது. உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஆறாம் இடத்தில் ராகுவும் பனிரெண்டில் கேதுவும் சஞ்சரிக்கிறார்கள். ராகு கேது பெயர்ச்சி, குரு சனி போன்ற கிரகங்களின் பலமும் உங்களுக்கு இருப்பதால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடம் பொற்காலமாகவே உங்களுக்கு வந்து அமைகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மற்றும் இருபத்தி மூன்றாம் வருடமும் உங்களுக்கு வாழ்க்கையிலே அனைத்து வகையிலும் நன்மைகள் வந்து ஏற்படும். அதி உன்னதமான ராஜ யோகங்கள் வந்து கிடைக்கும்.
விருச்சிக ராசிக்கான சனிப்பெயர்ச்சி அதிர்ஷ்டமான விவரங்கள். அதிர்ஷ்ட எண் மூன்று ஒன்பது. அதிர்ஷ்டமான கிழமை திங்கள், செவ்வாய், வியாழன். அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், சிகப்பு. அதிர்ஷ்டமான ரத்தினம் பவளம், புஷ்பராகம். அதிர்ஷ்டமான திசை வடக்கு, தென்கிழக்கு. நற்பலன்கள் தரும் தசாபுக்திகள். சந்திரன், செவ்வாய், குருவின் தசாபுக்திகள் நல்ல பலன்கள் வந்து கிடைக்கும். வழிபாடு. கண் பார்வை தெரியாதவர்களுக்கு உங்களால் இயன்ற உதவிகளை செய்வது உங்களுக்கு மேலும் அதிர்ஷ்டத்தை வந்து தரும். ஒவ்வொரு மாதமும் வரும் தேய்பிறை அஷ்டமியில் பைரவர் வழிபாடு செய்வது மேலும் அதிர்ஷ்டமான பலன்களை தரும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நாங்கள் என்ன அஸ்ட்ராலஜி டாபிக் பேசணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை வந்து கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போதான் நாங்கள் போடுற எல்லா வீடியோவும் உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.